இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வகையான மூலிகைகள் சேர்த்து நம்ம ஒரு கலவையாக செய்ய போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து ஒரு கஷாயம் மாதிரி ரெடி பண்ணி நம்ம இன்றைக்கி தண்ணியில் கலந்து கொடுக்கறதுக்காக தான் அதை நம்ம பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 வகையான மூலிகை பக்கம் இருக்குது, நம்ம அதில் சேர்க்க போகிறோம். அது என்னென்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதோட பயன்களையும் அது எதுக்காக வந்து நம்ம கலக்கிறோம் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி அதை கலக்கிறதால அதோட கோழிகளுக்கு என்னென்ன நன்மைகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதையும், என்னென்ன நோயை வந்து இதெல்லாம் குணமாக்கும் அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். யூடியூப்பில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோ இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை. நம்ம கிட்டத்தட்ட 30 வகையான மூலிகைகள் வந்து சேர்த்து செய்கிற மாதிரி எந்த வீடியோவும் இல்லை. கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் சேகரித்து அதில் வந்து கிடைக்காததையும் நிறைய இடத்துல போய் கலெக்ட் பண்ணி தான் நம்ம இப்போ வந்து வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். தயவு செஞ்சு சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கோழிகள் வளர்க்குறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எவ்வளவோ வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து உங்களுக்கு பயன்படலைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பயன்படும். தயவு செஞ்சு வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும் இதில் வந்து என்னென்ன மூலிகைகள், இவ்வளோ மூலிகைகள் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்க கூட மாட்டீங்க. இது எங்கெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் போடுறேன். அதே மாதிரி கிடைக்காத பொருள் வந்து எங்கெல்லாம் இருக்கும், நம்ம நாட்டு மருந்து கடைகளில் வாங்கணும், அது எங்கே இருக்குன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சீரகம் தான் இப்போ எடுத்திருக்கோம். சீரகம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா செரிமானம் வந்து நல்ல கோழிகளுக்கு வந்து செரிமானம் கொடுக்கும். அதே மாதிரி தேவையில்லாத கொழுப்புகளை வந்து நீக்கும். அதுக்காக தான் சீரகம். அதனால் முதல்ல சீரகம் எடுத்திருக்கோம். இது கண்டிப்பாகவே கோழிகளுக்கு நல்ல நான் நார்மலாகவே எப்போனாலும் சீரகம் வந்து கொடுக்கலாம். சும்மா கூட தண்ணியில் கலந்து வைக்கலாம், இல்லைன்னா தீவனத்தில் வந்து கலந்து கூட கொடுக்கலாம். அதனால் சீரகம் எடுத்திருக்கோம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிளகு தான் எடுத்திருக்கோம். மிளகு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். எதுக்குன்னா சளிக்கு தான் மெயினாக வந்து மிளகு யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தொண்டையில் வந்து கொரகொரப்பாக இருக்கும் கோழிகளுக்கு வந்து ஒரு மாதிரி சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்கும். அது சரியாகிறதுக்கு தான் மிளகு எடுத்திருக்கோம். அதே மாதிரி தொண்டையை வந்து நல்லா பலப்படுத்தும். கோழிகள் வந்து மழைக்காலங்களில் சரியாகிறதுக்கு, சளி சரியாகிறதுக்கு தான் மிளகு. இப்போ வந்து அடுத்து என்ன எடுத்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. கிராம்பு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சளிக்காக தான் மெயினாக எடுத்திருக்கோம். கிராம்பு வந்து இந்த கஷாயத்தில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தான் கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். அதனால் கிராம்பும் எடுத்திருக்கோம். இப்போ அடுத்து என்னது எடுத்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். கருஞ்சீரகம் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஜீரண சக்தி வந்து கோழிகளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி என்னென்னா இரைப்பை, கோழிகளோட இரைப்பை வந்து நல்லா வந்து பலப்படுத்தும், சுத்தம் பண்ணும். அதுக்கு தான் வந்து கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கோழிகளுக்கு வந்து உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்க வந்து வெந்தயம் வந்து பயன்படும். கோழிகளுக்கு வந்து வெயில் காலங்களில் உடம்பை வந்து வெப்பநிலை வந்து கூடாமல் இருக்கவும் கோழிகள் வந்து உடல்நிலை வந்து சீராக இருக்கிறதுக்கு தான் வெந்தயம் வந்து எடுத்திருக்கோம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா அதிமதுரம். அதிமதுரம் வந்து குச்சாவே வாங்கியிருக்கோம் நம்ம. எங்கே வாங்கினதுன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தொண்டையில் வந்து தொற்று வரும் கோழிகளுக்கு, அது வந்து சரி பண்ணவும், நுரையீரல் வந்து தொற்று இருக்கும், இல்லை நுரையீரல் ஏதாவது பிரச்சனை அது சரியாகிறதுக்கும், நெஞ்சு சளியும் வந்து சரியாகிறதுக்கு தான் அதிமதுரம் குச்சி. அந்த குச்சை வந்து நம்ம வந்து இடித்து அது மாதிரி கொடுக்கலாம். அதுக்கு குச்சாவே நம்ம வந்து கடையில் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வசம்பு. வசம்பு வந்து குச்சாவே வாங்கியிருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிருமி நாசினி. வசம்பு வந்து ஒரு கிருமி நாசினியாக இருக்கும் கோழிகளுக்கு. வயிற்றுல வந்து பூச்சி இருக்கும், குடலில் பூச்சி இருக்கும், அதை வந்து சரி பண்ணதுக்கும், வயிற்றுல ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறத வந்து சரி பண்ணதுக்கு தான் வசம்பு. அது மாதிரி அடுத்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர். வெட்டி வேர் வந்து வாங்கியிருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோழி வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்காக தான் வெட்டி வேர் வந்து சேர்க்க போகிறோம். அதே மாதிரி ரத்தத்தில் வந்து கெட்ட அணுக்கள் இருக்கும், அதை வந்து வெளியேற்றதுக்காகவும் வெட்டி வேர் வந்து நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறோம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா சித்திரத்தை. சித்திரத்தை வந்து சளிக்கு தான் மெயினாக, சளியை வந்து குணப்படுத்துறதுக்கும், அதே மாதிரி ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும். சித்திரத்தை கலந்திங்கன்னா கோழிகளுக்கு ரத்தம் வந்து நல்லா சுத்திகரிக்கவும் சித்திரத்தை நம்ம சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா திப்பிலி. திப்பிலி பார்த்திங்கன்னா சளி வந்து மெயினாக சளிக்கு தான் மெயினாக. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குடல் பிரச்சனையை வந்து சரி பண்ணும் இந்த திப்பிலி வந்து. அதுக்கடுத்து வந்து கோழிகள் உணவு எடுக்கிறதுக்காக பசியை தூண்டும். சில கோழிகள் வந்து அப்படியே மந்தமாகவே இருக்கும், கொஞ்சமாக தின்னுட்டு அப்படியே சும்மா எங்கேயாவது ஓரமாக நின்றுட்டு இருக்கும். அது வந்து பசியை தூண்டுறதுக்காக வந்து திப்பிலி நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காய் வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து தண்ணியில் கூட நீங்கள் வந்து இடித்து கொடுக்கலாம், தண்ணியில் ட்ரிங்கரில் போட்டு வைக்கலாம். அதே மாதிரி நெல்லிக்காய் வந்து நல்ல உடலுக்கு வந்து பலமாக இருக்கவும் நெல்லிக்காய் வந்து எடுத்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து என்னென்னா சுண்டை வத்தல். வத்தல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு வந்து இந்த மலச்சிக்கல் அந்த மாதிரி குடலில் வந்து பிரச்சனை அந்த மாதிரி வந்து சரி பண்ணதுக்காக சுண்டை வத்தல் எடுத்திருக்கோம். இதே மாதிரி மணத்தக்காளி வத்தல் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு. பூண்டு வந்து வாயு பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இல்லாமல் கோழி வந்து நல்லா நார்மலாக இருக்கிறதுக்காக வந்து பூண்டு சேர்த்துருக்கோம். பூண்டும் வந்து இதில் நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறோம். அடுத்து என்ன சேர்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சி வந்து நல்லா செரிமானம், கோழிகளுக்கு வந்து செரிமானம் கொடுக்கறதுக்கு வந்து இஞ்சி எடுத்துருக்கோம். இதையும் நீங்கள் நார்மலாக இடித்து தண்ணியில் கூட போட்டு வைக்கலாம் கோழிகளுக்கு. இது வேணால் இந்த இஞ்சி நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ. ஆவாரம்பூ வந்து ஒரு பெரிய வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது. அதில் என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வீடியோவே நம்ம சேனலில் தனியாக இருக்குது, அதையும் போய் பாருங்கள். ஆவாரம் பூ வந்து கோழிகளுக்கு ரொம்ப நல்லது. நம்மளும் இதை வந்து குடிக்கலாம். இது வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக ஆவாரம்பூ கிடச்சி, அதனால் பார்த்திங்கன்னா ஆவாரம்பூவும் நம்ம இன்றைக்கி இதில் வந்து சேர்த்து இந்த கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா முருங்கைப்பூ. முருங்கைப்பூவும் இன்றைக்கி இந்த கஷாயத்தோடு நம்ம சேர்க்க போகிறோம். முருங்கைப்பூ நம்ம நார்மலாகவே முருங்கைப்பூ ரசம் அந்த மாதிரி கூட வச்சு நம்ம சாப்பிட்லாம். அது மாதிரி கோழிகளுக்கும் முருங்கைப்பூ கொடுக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூவில் வந்து நல்ல இரும்பு சத்து நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நார் சத்து நல்லா இருக்கும். அதனால் முருங்கைப்பூவும் இன்றைக்கி இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது வந்து துத்தி இலை. துத்தி இலை எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்து மலச்சிக்கல், இந்த ஹீட்டுக்கு வந்து கோழிகளுக்கு வந்து சரியாக சாப்பிடாமையும் அந்த மலச்சிக்கல் பிரச்சனை வரும். அதுக்காக தான் அந்த சூட்டை தணிக்கிறதுக்காகவும் பார்த்திங்கன்னா துத்தி இலை எடுத்திருக்கோம். துத்தி இலையும் கோழிகளுக்கு நம்ம வந்து இதெல்லாம் கலந்து கொடுக்க போகிறோம். கோழிகளுக்கு வந்து தாராளமாக துத்தி இலையும் சேர்த்து நம்ம கொடுக்கலாம். பார்த்திங்கன்னா சாம்பிளுக்கு 1 2 அந்த மாதிரி எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம கஷாயம் செய்யலை, அதுக்கு போதுமான அளவுக்கு நம்ம இன்றைக்கி சேர்த்து செய்வோம். அடுத்து பார்த்திங்கன்னா வெத்தலை. வெத்தலையும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பான முறையில் வெத்தலையும் நம்ம வந்து சேர்க்கலாம் கோழிகளுக்கு. நார்மலாக இடித்து இல்லை அம்மியில் வச்சு அரைச்சி கூட தீவனத்தில் வந்து கலந்து கொடுக்கலாம். வெத்தலையும் வந்து சளிக்கு நல்லா நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செரிமானத்துக்கும் நல்லாயிருக்கும் வெத்தலை. அதே மாதிரி வெத்தலையும் இன்றைக்கி நம்ம எடுத்து இந்த கஷாயத்தில் செய்ய போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குப்பைமேனி. குப்பைமேனியும் நம்ம இன்றைக்கி கஷாயத்தில் சேர்க்க போகிறோம். குப்பைமேனி எதுக்குன்னு பார்த்திங்கன்னா உடலை வந்து அந்த கிருமி எதுவுமே அண்டாமல் வந்து நல்லா சுத்தப்படுத்துறதுக்கும் கோழிகளுக்கு நம்ம இன்றைக்கி குப்பைமேனி சேர்த்து கொடுக்க போகிறோம். வந்து வெள்ளைகளிசலை வந்து இதை தடுக்கிறதுக்கு இதுவும் ஒரு மருந்து. அதனால் எல்லா சத்துமே கோழிகளுக்கு கிடைக்கணும்னு குப்பைமேனியை நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். நல்லா செரிமானம் ஆகும் குப்பைமேனி கொடுத்தீங்கன்னா கோழிகளுக்கு. அதனால் குப்பைமேனியும் சேர்த்து கொடுக்க போகிறோம். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஓம இலை. ஓம இலையும் கிடச்சி ஓம இலையும் நம்ம இன்றைக்கி கோழிகளுக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து சளிக்கு நல்லா நல்லது. அதே மாதிரி அதனால் ஓம இலை பார்த்திங்கன்னா ஓம இலையும் இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது தூதுவளை. தூதுவளையும் நம்ம வந்து கோழிகளுக்கு கொடுக்க போகிறோம். தூதுவளை பார்த்திங்கன்னா சளிக்கு தான் மெயினாக வந்து எல்லாமே சளிக்காக ஐட்டமாக தான் எடுத்திருக்கோம். தூதுவளையும் சளிக்கு ரொம்பவே நல்லது. அதனால் பார்த்திங்கன்னா தூதுவளையும் சேர்த்து இன்றைக்கி நம்ம கஷாயத்தில் வந்து கலந்து நம்ம கோழிகளுக்கு கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா புதினா. புதினா நம்ம வந்து எடுத்திருக்கோம். புதினா எதுக்குன்னா கோழியில் வந்து நல்லா சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதுக்காக புதினா நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அதனால் இந்த கஷாயத்தோட புதினாவும் நம்ம இன்றைக்கி சேர்த்து தான் செய்ய போகிறோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நொச்சி இலை. நொச்சி இலை வந்து நம்ம வந்து கோழிகளுக்கு கொடுக்க போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா சளி தொல்லை அந்த மாதிரி பிரச்சனை வந்து நீங்கிறதுக்காக தான். கோழிகளுக்கு வந்து மூக்கு அடைச்ச மாதிரி இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் நொச்சி இலை வந்து கோழிகளுக்கு இந்த கஷாயத்தோடு நம்ம இன்றைக்கி சேர்ந்து கொடுக்க போகிறோம். அதுக்கடுத்து இது பார்த்திங்கன்னா ஆடாதொடை. ஆடாதொடையும் சளிக்கு ரொம்பவே நல்லது. அதனால் ஆடாதொடை இலையும் இன்றைக்கி கஷாயம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆடாதொடையும் எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா துளசி. துளசி நம்ம எல்லாருக்குமே தெரியும் சளிக்கு எவ்வளோ நல்லது அப்படின்ட்டு, நம்மளே நிறைய பேர் பயன்படுத்துவோம். அதனால் துளசியும் கிடச்சி துளசியும் நல்ல நாட்டு துளசி, நல்ல நாட்டு துளசியாக எடுத்திருக்கோம். இதையும் நம்ம இன்றைக்கி கஷாயத்தோடு மிக்ஸ் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வேப்பலை. வேப்பலை வந்து எடுத்துக்கின்னு பார்த்திங்கன்னா வெயில் காலங்களில் அம்மை வரும், அதை வந்து சரி பண்ணுறதுக்காக வேப்பலை வந்து குடலில் இருக்க புழுக்களை வந்து நீக்கிறதுக்காகவும் வேப்பலை வந்து சேர்த்து இந்த கஷாயத்தோட மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் வேப்பலையும் நம்ம இன்றைக்கி கொழுந்து இலையாக எடுத்திருக்கோம். ரொம்ப முத்தின இலையாகவும் இல்லாமல் ஓரளவு கொழுந்து இலையாகவே நம்ம இன்றைக்கி எடுத்து சேர்க்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள். மஞ்சள் தான் நம்ம அடுத்து மஞ்சளும் இதை கூட சேர்க்க போகிறோம். மஞ்சளும் வந்து நார்மலாகவே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். அதனால் மஞ்சளும் இது கூட சேர்த்து தான் செய்ய போகிறோம். அடுத்து வந்து முருங்கை இலை. முருங்கை வந்து பூ நம்ம பார்த்தோம். அதே மாதிரி முருங்கை இலையும் நம்ம இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம் கோழிகளுக்கு. கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம் கொடுக்கறது வந்து முருங்கை இலையும் சின்னதுலேருந்தே கொடுத்து பழகியிருக்கோம் நம்மளும். அதனால் கோழிகள் வந்து முருங்கை இலையும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் நம்ம. இது பார்த்திங்கன்னா கீழாநெல்லி. கீழாநெல்லியும் வந்து இந்த வெள்ளைகளிசல் வர்றதுக்கு வந்து ஒரு தடுப்பு மருந்தாக பயன்படும் கீழாநெல்லி. அடுத்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி இதெல்லாம். அதனால் கீழாநெல்லியும் சேர்த்து தான் இன்றைக்கி கோழிகளுக்கு நம்ம கொடுக்க போகிறோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நிலவேம்பு வந்து பொடியாக வாங்கியிருக்கோம். நம்மகிட்ட கிடைக்கல, அதனால் நிலவேம்பு பொடியாக நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருக்கோம். அந்த நிலவேம்பு பவுட்ரு தான் இது கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த பவுட்ரு, இந்த வெட்டி வேர், இந்த அதிமதுரம், சித்திரத்தை இதெல்லாம் ஒரு கடையில் வாங்கினோம். அது எங்கேங்கிறத அடுத்த வரும் வீடியோவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். அதில் இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இதெல்லாம் எங்கே வாங்கணும் அப்படிங்கிறது. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இத்தனை பொருள் வந்து நம்ம சேர்த்தா நம்ம கோழிகளுக்கு வந்து கஷாயம் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம், மிளகு, சீரகம், அதிமதுரம், சித்திரத்தை, அடுத்து வந்து திப்பிலி, வசம்பு, கருஞ்சீரகம், வெட்டி வேர் இருக்குது, கிராம்பு இருக்குது, தூதுவளை, குப்பைமேனி, ஆவாரம்பூ, நெல்லிக்காய், நொச்சி இலை, அடுத்து ஆடாதோட துளசி, கீழாநெல்லி, துத்தி இலை, அடுத்து வந்து இஞ்சி, பூண்டு, மஞ்சள், வேப்பிலை, புதினா, ஓம இலை, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 30 வகையான பொருள் சேர்த்து தான் நம்ம கோழிகளுக்கு வந்து கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். தயவு செஞ்சு வீடியோ வந்து கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம கோழிகளுக்கு கொடுக்கறது மூலமாக நம்ம கோழிகளை காப்பாற்றலாம். நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து காப்பாற்றணும். நோய் வந்ததுக்கப்புறம் வந்து அது வந்து 50-50% தான் சான்ஸ் நம்ம கோழிகளை வந்து காப்பாற்றுறது. அதனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப விலையெல்லாம் இல்லை. உங்களுக்கு வந்து இது எங்கே வாங்கினேன், இதோட விலையெல்லாம் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து அடுத்த வந்து வீடியோவில் நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதனால் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரொம்ப விலையெல்லாம் இல்லை. கோழிகளுக்கு வந்து கொடுக்கறதுனால நம்ம கோழிகளை வந்து முழுசாகவே காப்பாற்றலாம். ஒரு வந்து பர்சன்டேஜ் கூட இறப்பு இல்லாமல் கோழிகளை வந்து நம்ம காப்பாற்றலாம். அதனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் கோழி வளர்க்குறவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு வந்து புதுசாக இருந்தீங்கன்னா சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. அடுத்த வீடியோவில் இதை வந்து எப்படிலாம் நம்ம வந்து கலந்து கஷாயம் ரெடி பண்ண போகிறோம், அது கோழிகளுக்கு எப்படிலாம் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.